சம்பநாத்து சரகாத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பராக நேச்சுரலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாப்பா வந்து குளிச்சுட்டு இப்போ தூங்க ரெடியாக இருக்காங்க, தூங்க போகிறாங்க. அதுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து இன்றைக்கி கொல்லையில தான் நேச்சுரலாக எப்படி அங்கே என்ன நாற்று நட போகிறாங்க, எப்படி நடுறாங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து பருத்தி கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கொல்லையில் வந்து ஏற்கனவே களை வெட்டும் போது இந்த வீடியோ வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். சின்னதாக இருந்துச்சு. இப்போ நல்லா மழை பெஞ்சு நல்லா பூலாம் வச்சிருச்சு இப்போ பருத்தியில். இதுக்கப்புறம் தான் மருந்துலாம் அடிப்பாங்க. நல்லா பருத்தி வந்து இப்போ குருத்து வந்திருக்கு.
ம்.
இதுதான் வந்து துவரை செடி. இது நம்ம துவரம் பருப்புலாம் சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த செடி தான் இது. இது வந்து பருத்தியில் வந்து ஒரு வரி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அங்கங்கேயும் ஒரு வரி போட்டிருப்பாங்க. பருத்தியிலே நாங்கள் கலந்து சேர்த்து போடுவோம். இதுதான் உளுத்தஞ்செடி. இப்போ தான் வந்து காய் வச்சிட்டு இருக்கு. இதில் பாருங்க உளுத்தம்பருப்பு இதுதான் சூப்பராக இருக்கும். பச்சையாக சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தெரியாது உளுத்தஞ்செடி வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. உளுத்தஞ்செடி வந்து இது போல தான் சின்ன சின்னதாக தான் இருக்கும். இது நிறைய பூவில் வந்து நிறைய காய் வைக்கும். ஸோ இதெல்லாம் வீட்டுக்கு தேவைப்படுங்கிறதால நடு நடுவில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம். இது வந்து சீசன் அப்போ மட்டும் இதே மாதிரி விதைச்சிட்டு அப்புறம் நாங்கள் வாங்குறதுல இதை தான் யூஸ் பண்ணிக்கிறது எப்பவுமே. பக்கத்தில் பருத்திக்கு பக்கத்துல சின்ன வயல்ல இருந்து மிளகாய் செடி வச்சுருக்கோம். இதில் இந்த அணையில் வந்து வெங்காயம் ஊனியிருக்காங்க. வெங்காயத்துக்குள்ளேயே கத்திரி செடி இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வீட்டுக்கு வந்து காய்கறி நமக்கு தேவைப்படும். அதுக்காக வீட்டுக்காக இந்த காய்கறி செடிலாம் வச்சுருக்காங்க. தக்காளி செடி, அப்புறம் இந்த புளிச்சக்கீரை இது எல்லாமே வச்சுருக்காங்க. மிளகாய் செடி வந்து இப்போ தான் வச்சு ஒரு பத்து நாள் தான் ஆகுது, இன்னும் குருத்து வரல. இது வந்து குருத்து வந்ததுக்கப்புறம் காயெல்லாம் காய்க்கும். அப்போ வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ வந்து அக்காவோட வயலுக்கு வந்தாச்சு. அக்கா பிள்ளைங்க வந்து சபிதா, தருண். எப்போ நீங்கள் நிறைய டைம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்களும் வந்து இந்த வயலில் வேலை செஞ்சுருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து நாற்றுலாம் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சூப்பராக வேலை செஞ்சாங்க.
பக்கத்தில் போய் தான் இல்லை இல்லைண்ணா சும்மா எங்க இது அந்த அணையில போய் இந்த அதை பார்ப்போம்.
நெல் வந்து நாற்று விட்டுருந்தாங்க. இப்போ வந்து நெல் வந்து பயிராயிடுச்சு. இது ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா இது போல் வந்து நாற்று பயிரை வந்து பறித்து ஒவ்வொரு பொடியாக வந்து கட்டுவாங்க. அப்போ தான் வந்து அங்கங்கேயும் அந்த அந்த வயலில் வந்து சேறு அதிகமாக இருக்கும். அப்போ அங்கங்கேயும் தூக்கி போட வசதியாக வச்சுட்டு நடுவாங்க. இப்போ வந்து பயிர் வந்து நல்லா எல்லாமே அரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பயிர் எல்லாம் அரிச்சிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்து நாற்று நட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து வச்சுட்டு போட முடியாது, பறித்து அன்னைக்கே வந்து நாற்று நட்டுறணும். இந்த நெல் பயிர் வந்து அரிக்கிறதுக்காக ஒரு நாலு பேர் அரிக்கிறாங்க. அந்த பக்கம் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் வந்து நாற்று நட்டுட்டு இருக்காங்க.
தட்டெல்லாம் சூப்பராக பறக்குதுல்ல, எவ்வளோ தட்டம் பறக்குது இந்த தண்ணிக்கு.
இந்த பயிர் நடுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு கயிறு வச்சு லைனாக வரணுங்கிறதுக்காக பாத்தி பாத்தியாக பிரிச்சுக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு வரி வந்து கயிறு வச்சு நீளமாக போட்டுக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் நடுவில் நடுவில் வந்து ஒவ்வொரு ஆள் நின்றுட்டு நாற்று நடுறாங்க. அப்போ தான் அவங்க வந்து கரெக்டாக ஒரு அளவாக வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அந்த லைன் வந்து மாறும். இது போல் வந்து நமக்கு பாத்தி மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நாற்று வந்து கரெக்டாக நட்டுடலாம். அப்போ தான் வந்து செய்கிற ஆளுங்களும் வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்குரிய வேலை வந்து கரெக்டாக நடக்கும்.
என்ன சவி, ரொம்ப கஷ்டப்படுறியா? என்னது அறுபத்தி மூணா?
சபிதாவும் தருணும் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. பயிரெலாம் எடுத்து எல்லோரும் கொடுத்துட்டு அவங்க வந்து நடுறதுக்காக எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து இயற்கையெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப பசுமையாக பார்க்கவே நேச்சுரலாக இருந்துச்சு. இன்னும் அங்கேயே இருந்துடணும் போல் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கும் வெயில் அதிகமாக இல்லை, நார்மலாக இருந்துச்சு. பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவங்க நடுறதை பார்த்தாலும் ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்க வந்து பாருங்கள், ஒரு அழகாக நார்மலாக எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு வைக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு இருக்கும். ரொம்ப நல்லா சூப்பராக செய்கிறாங்க.
அவரே
கையே வைக்கணும் அந்த
ஃபுல்லா தண்ணில நிக்கிறீங்கல்ல, உங்களுக்கு கையெல்லாம் நைட்டு எப்படி இருக்கும்னு சும்மா ஒரு வார்த்தை சொல்லுங்க.
கையெல்லாம் வலிக்குது,
ஆஹ் தண்ணிலே இருக்கீங்கல்ல எவ்வளவு நேரம் காலையில இருந்து?
கை வலிக்கும், கை அப்படியே மரத்து போன மாதிரி.
ஆஹ் ம் இந்த தண்ணியில மறுத்துருது, அது குனிஞ்சிட்டே நட்டுட்டே இருக்கும்.
அதான் கையெல்லாம் மரத்து போகுதுல்ல. ம் தண்ணியிலே இருக்குல்ல பொழுதுக்கும் கை அப்படியே மரத்து போன மாதிரி வலிக்கும்.
ம்
பருத்தி
ஆ.
கத்தரிச்சு நடவு பட்ட நான் இருக்கும் சீமை, நான் இருக்கும் சீமை. நன்னே நானே நன்னே நானே நன்னே. என் நல்லா பாடி இருந்தாயா காதை அடிக்கவும் கட்டி பண்றேன். சம்பா நாத்து சர காத்து மச்சான் சில்லன்னு தவித்து தையாங்கம்மா, மச்சான் சில்லன்னு தவித்து தையாங்கம்மா. எப்பண்ணு வாசா பூவு வாசா மச்சாக புசிக்கிலா கட்டிக்கிலா களமெல்லாம், மச்சான் புசிக்கிலா கட்டிக்கிலா களமெல்லாம். கருப்பு கடுத்ததா காங்கிரஸ் கட்சியா கணக்கா நினைச்சு பாருங்க. உங்களை நினைக்கும் நேரம் குமுறுது எங்க மன குழிய குறைச்சு கொடுங்க, மச்சான் குழிய சரியா கொடுங்க. வெள்ள கடுத்ததா விலையில மட்டமா விலைய சரியா படுங்க. ஏ வெள்ள கடுத்ததா விலையில மட்டமா விலைய சரியா படுங்க. உங்களை நினைக்கும் நேரமெல்லாம் குமுறுது எங்க மன குழிய சரியா படுங்க. திருச்சி நடவு பாட்டே நான் இருக்கும் சீமை, நான் இருக்கும் சீமை. நதரிக்கா சொல்லி வச்ச இந்த ஊரு எல்ல ஜெயரிகர வாரத்தில இடம் தவிக்கும் சின்ன பையா ஏறி உழுக்கிடுங்க இளைய கொழுந்து நார ஏறி உழுக்கு நாளா நீ எங்கிருந்து தருமணியே தாவி பறிச்சிடுங்க தாமல்ல எங்களை நீ குளிச்சுக்குப்பா கோட்டையில தளிச்சிரட்டி தட்டையில கை வளவி சேதமாச்சே ஆதிரவு சொல்லு மட்டும் பறிச்சே கண்ணு வைப்பனாங்கோ கண்ணு வைப்பனாங்கோ கை சார தண்ணி விட்ட முதலாளி நீங்க மடு வெட்டி முள் பறிச்சே மத வைப்பனாங்கோ மத வைப்பனாங்கோ மகதர தண்ணி விட்ட முதலாளி நீங்க. என்ன கண்டு போய் என்னத்தான்
நாற்று நடும்போது பாட்டுலாம் நல்லா சூப்பராக பாடியிருப்பாங்க. அவங்க வந்து யார் என்னன்னே தெரியாது. ஆனால் நம்ம வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அக்கா கொள்ள தான், ஆனால் வேலை செய்ய வந்தவங்க யாருன்னு தெரியல. வீடியோ இது மாதிரி நாங்கள் போடுறோம்னு சொன்னோம். சூப்பராக பாட்டுலாம் பாடி காட்டினாங்க. நீங்களும் கேட்டிருப்பீங்க. இது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டம். அந்த சேத்துலேயே நின்றுட்டு காலிலேருந்து மணி இப்போ மூணு மணி ஆயிடுச்சு. அவங்க காலைல பத்து மணிக்கு ஒம்பது மணிக்கு வந்தவங்க. இவ்வளோ நேரம் இங்கே பாருங்கள், எதுலேருந்துன்னா இந்த மூணு நாலு வயல் வந்து நட்டிருக்காங்க. இப்போ எவ்வளோ நேரம் இந்த தண்ணியிலே நின்றுருப்பாங்க. நம்ம எல்லாருமே அரிசியை வந்து டேரெக்டாக கடையில் வாங்கி நம்ம சாப்பாடை சாப்பிட்றோம். நம்ம காசு கொடுக்குறோம் சாப்பிட்றோம், அது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் அதில் எத்தனை பேர் உழைப்பு இருக்குது, எங்கெங்கே போயிட்டு வருதுன்னு நமக்கு எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட்டு அது நாற்று நட்டு ஃபஸ்ட்டு வந்து நாற்று விட்டு வச்சுருப்பாங்க. அந்த நாற்று விட்டது இல்லாமல் இப்போ பிடுங்கிறதெல்லாம் காட்டியிருப்போம். எப்படி உட்காந்து தண்ணியில் பிடுங்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எவ்வளோ ஒரு உழைப்புன்னு நமக்கு பார்த்தாலே தெரியுது. அதை செஞ்சு அவ்வளோ ஒரு கஷ்டம். இப்போ வந்து காலிலேருந்து இந்த சேத்துல இந்த தண்ணியில் நிறைய தண்ணி விட்டு வச்சு அதில் சேறு தான் இருக்கும் ஃபுல்லாக. நல்லா வந்து உழவு ஓட்டியிருப்பாங்க. கால் வைக்க ஊனு கால் வந்து முழங்கால் அளவுக்கு போகணும், அந்த அளவுக்கு அந்த சேறு வந்து இருக்கும். அப்போ காலிலேருந்து மதியம் வரை நின்றுட்டு இப்போ ஈவினிங் சாப்பிட்டுட்டு போய் செய்ய போகிறாங்க. அடுத்தது முழங்கால் அளவுக்கு சேத்துலேயே நிற்கணும். அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. நானும் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப நேரம் நின்று நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். நான் வந்து முடிஞ்சால் செஞ்சுருப்பேன். இப்போ வந்து தண்ணியில் நிற்கக்கூடாது, இப்போ தான் வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கிறதால வந்து தண்ணியில் நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால நான் இப்போ இறங்கல, இல்லை இறங்கி நானும் செஞ்சுருப்பேன். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கூட ஷேர் பண்ணணும். நிறைய பேர் தெரியாது நெல் நமக்கு எப்படி கிடைக்குதுன்னு, நிறைய பேர் தெரியாது, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கூட ஷேர் பண்ணணும் தான் நான் வந்து இப்போ இதை ஷூட் பண்ணோம்.
ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அவங்க அது தண்ணியிலே உட்காந்து நாற்று பிடுங்கிறது, அவங்க தண்ணியிலே நின்றுட்டு ஊன்றதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். மற்ற வேலைன்னா தெரிஞ்சிக்காது, நம்ம வந்து அப்பப்போ ரெஸ்ட் எடுப்போம். தண்ணியில நின்றுட்டு ரெஸ்ட்டே எடுக்க முடியாது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். வெளில வர முடியாது, போக முடியாது. அவங்க குனிஞ்சிட்டே ஊன்னாங்க. கேட்டோம், எப்படி உங்களுக்கு இதோட அனுபவம் இருக்குன்னு கேட்டதுக்கு கையெல்லாம் விரைச்சி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க, கால்லாம் வலிக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னதான் சம்பளத்துக்கு நம்ம வேலை செஞ்சாலும் அதுல நின்றுட்டு செய்யறது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு அந்த யாரும் சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம வந்து அளவுக்கு மீறி சமைக்கவே தேவையில்ல. ஏன்னா இந்த காலத்துல வந்து குக்கர் எல்லாமே நமக்கு வந்துருச்சு. சாப்பாடு வந்து பத்தலாம் டக்குன்னு வச்சுக்கலாம். சாப்பாடு நிறையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா பத்தாம போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக வடிக்க பார்க்கலாம். முடியலன்னா எக்ஸ்ட்ரா கூட நம்ம வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் வந்து எத்தனை பேர் உழைச்சிருக்காங்க, எவ்வளோ ஒரு கஷ்டம் அந்த சாப்பாடு கிடைக்க, எதில் எப்படிலாம் அறுவடை பண்ணுறாங்க. இந்த நெல் அறுக்கும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் வந்து நடுவில் வந்து களை பறிப்பாங்க. ஈரத்துலேயே வந்து களை பறிப்பாங்கன்னா அதில் உள்ள பில்லெல்லாம் எடுப்பாங்க, அதுவும் கஷ்டம்தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு வந்து யாரும் வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்மளே சமைச்சு சாப்பிட்டா போதுமானது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த மாதிரி நேரத்துலேயே வந்து நான் வரணும்னு தான் வந்தேன். இதை வந்து உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் காட்டுக்கு வந்தேன். வீட்டில் வந்து விட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதே போல் விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, ஃபுல் டே ரொட்டீன் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து சமையல் பண்ணும்போது வீடியோ நிறைய பேர் நிறைய நல்லா பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்க்குறவங்க எல்லாருமே அதுவும் தொடர்ந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. அவங்களாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து அதே போல் வீடியோ போடணும், ரொட்டீன்லாம் போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதே போல் நிறைய வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா meenavin cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.